கல்முனை கிட்டங்கி பாலத்தில் நீரில் மூழ்கி கரையொதுங்கிய நிலையில் ஒருவருடைய சடலம் மீட்கப்பட்டது. கல்முனை பாண்டிருப்பை வசிப்பிடமாக கொண்ட 47 வயதுடைய ஜெகன் என அழைக்கப்படும் நாகலிங்கம் சுரேஷ் என்பவரே இவ்வாறு கரையொதுங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நாவிதன்வெளி சவளக்கடை மரம் அரியும் ஆலை ஒன்றில் வேலை பார்க்கும் இவர் கடந்த 2 தினங்களுக்கு முன்னர் காணாமல் போனதாக போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் இன்று காலை துறை வந்திறங்கிய மேட்டு பகுதியில் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உணவுகளை எடுத்துச் சென்ற கடற்படையினர் குறித்த பகுதியில் சடலம் மிதப்பதைக் கண்டு அதை கைப்பற்றி கரை சேர்த்துள்ளனர். சடலம் மேலதிக விசாரணைகளுக்காக அங்கிருந்து கல்முனை ஆதார வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. நாட்டை சூழவுள்ள ஆழமான மற்றும் ஆழமற்ற கடல் பகுதிகள் மற்றும் நிலப்பகுதிகளுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த ஆழமான காற்றழுத்த தாழ்வு நிலை பிற்பகல் 2:30 மணியளவில் புயலாக உருவெடுத்து திருகோணமலைக்கு வடகிழக்கே 310 கிலோமீட்டர் தொலைவிலும் காங்கேசன்துறைக்கு வடகிழக்கே 280 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. அது புயலாக வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து 30ஆம் தேதி தமிழக கடற்கரையை நோக்கி நகர அதிக வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. கல்குடா போலீஸ் பிரிவில் வெவ்வேறு இடங்களில் கடந்த வியாழக்கிழமை இரவு திருட்டுச் சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக கல்குடா போலீசார் தெரிவித்தனர். பட்டியடிச்சேனை மற்றும் பேத்தாளை ஆகிய கிராம சேவர் பிரிவுகளில் இத்திருட்டுச் சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. வீட்டின் கதவுகள், ஜன்னல் பகுதிகளை உடைத்து பெறுமதி வாய்ந்த வீட்டு உபகரணங்களை களவாடி சென்றுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்படுகிறது. திருடர்களை பிடிப்பதற்காக மட்டக்களப்பு குற்ற தடயவியல் பிரிவு போலீசார் சம்பவ இடத்திற்கு வரவழைக்கப்பட்டு மோப்ப சக்தி நாயின் உதவியுடன் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வாகன இறக்குமதிக்கான அனுமதியின் முதல் கட்டத்தின் கீழ் பஸ்கள் மற்றும் லொரிகளை இறக்குமதி செய்வதற்கு அனுமதிக்கப்படும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. இதற்கான முதல்கட்ட திட்டத்திற்கு நிதி அமைச்சகம் இன்னும் சில நாட்களில் ஒப்புதல் அளிக்கும் என அதன் தலைவர் இந்தியா சம்பத் மொரஞ்சிகே தெரிவித்தார். வாகன இறக்குமதியின் இரண்டாம் மற்றும் மூன்றாம் கட்டத்தின் கீழ் கார்களின் இறக்குமதி அடுத்த ஆண்டு மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களுக்கு இடையில் தொடங்கும் என அவர் மேலும் தெரிவித்தார். கடும் மழையினால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்கும் வேலைத்திட்டம் தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாக விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்தார். விவசாய திணைக்களத்திடம் உள்ள அரிசி மூடைகளின் இருப்பு மிகவும் குறைவாக இருப்பதாகவும், எனவே நெல் பயிரிடும் விவசாயிகளிடமிருந்தும் அதே அரிசியை கொள்வனவு செய்ய எதிர்பார்ப்பதாகவும் பிரதி அமைச்சர் மேலும் தெரிவித்தார். நட்டஈடு வழங்கும் நடவடிக்கையில் நெல், சோளம் போன்ற பயிர்களை மாத்திரம் பயிரிட்ட விவசாயிகளுக்கு மாத்திரமன்றி இம்முறை மழையினால் சேதமடைந்த ஏனைய பயிர்களை பயிரிட்ட விவசாயிகளுக்கும் இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருப்பதாக பிரதி அமைச்சர் தெரிவித்தார்.
வெங்காயம், உருளைக்கிழங்கு, சோயா, மிளகு ஆகியவற்றுக்கும் நட்டஈடு வழங்கப்பட வேண்டும் எனவும் கருவூலத்தில் உள்ள நிதி நிலைமையை கருத்தில் கொண்டு அமைச்சரவையில் கோரிக்கை விடுக்கப்படும் என்றும் மேலும் தெரிவித்தார். 2024 நவம்பர் மாதத்திற்கான கொழும்பு நுகர்வோர் விலைச்சுட்டன் மற்றும் கொழும்பு நகர்ப்புற சமூகத்தின் நுகர்வோர் பணவீக்கம் வீதம் ஆகியவை வெளியிடப்பட்டுள்ளன. அதன்படி நவம்பர் மாதத்துக்கான கொழும்பு நகர்ப்புற சமூகத்தின் நுகர்வோர் பணவீக்க வீதம் 2.1 வீதமாக குறைந்துள்ளது. முல்லைத்தீவு கடற்கரையில் சுனாமி எச்சரிக்கை ஒலி எழுப்பியுள்ளதாக மக்கள் பீதியடைந்த சம்பவம் ஒன்று மாலை இடம்பெற்றது. மாலை திடீரென ஒலி எழுந்துள்ளது. அதனை கேட்ட கடற்கரையை அண்மித்த மக்கள் சுனாமி வருகின்றதோ என அச்சமடைந்துள்ளனர். இதனை அடுத்து அனர்த்த முகாமைத்துவ பிரிவினர் அது வட்டுவாகல் கடற்படை தளத்தில் ஒத்திகை பயிற்சி செய்யப்படுவதாகவும் அதனாலேயே ஒலி எழுந்ததாகவும் மக்கள் சுனாமி குறித்து அச்சம் அடைய தேவையில்லை எனவும் ஏதாவது அனர்த்தம் இடம்பெறும் சாத்திய கூறுகள் இருந்தால் நாம் முன்கூட்டியே அறிவுறுத்தல் வழங்குவோம் எனவும் தெரிவித்துள்ளனர். நாராயண்பட்டி பகுதியில் இடம்பெற்ற கொலை சம்பவம் ஒன்றுடன் தொடர்புடைய வழக்கின் பிரதிவாதிகள் 6 பேருக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. 2016ஆம் ஆண்டு நரகன்பட்டி பிரதேசத்தில் மரண வீடொன்றில் இரு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் தீவிரமடைந்ததை அடுத்து ஒருவரை கொலை செய்து மற்றொருவரை காயப்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் குற்றவாளிகள் என நிரூபிக்கப்பட்ட 6 பிரதிவாதிகளுக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் இவ்வாறு மரண தண்டனை விதித்துள்ளது. கதிர்காமம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட செல்ல கதிர்காமம் ரஜ மாவத்தை பிரதேசத்தில் ஒருவர் தனது மனைவியை கோடரியால் வெட்டி கொலை செய்துள்ளதாக கதிர்காமம் போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் கடந்த வியாழக்கிழமை இடம்பெற்றுள்ளது. செல்ல கதிர்காமம் பிரதேசத்தைச் சேர்ந்த 34 வயதுடைய பெண்ணே உயிரிழந்துள்ளார். குடும்ப தகராறு காரணமாக கணவன் தனது மனைவியை கோடரியால் வெட்டி கொலை செய்துள்ளதாகவும் கொலையின் பின்னர் சந்தேக நபர் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாகவும் போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக குறிப்பிட்டனர். சந்தேக நபரை கைது செய்வதற்கான மேலதிக நடவடிக்கைகளில் கதிர்காமம் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். கொழும்பு 15 உள்ள தனியார் களஞ்சிய வளாகத்தை சுற்றி வளைத்த நுகர்வோர் விவகார அதிகார சபையின் புலனாய்வு அதிகாரிகள் அங்கு மறைத்து வைக்கப்பட்டிருந்த 765 கிலோகிராம் மஞ்சளை கைப்பற்றியுள்ளனர். இந்த மஞ்சள் கையிருப்பின் பெறுமதி சுமார் 40 லட்சம் ரூபாய் என நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. எந்த தகவலும் குறிப்பிடாமல் சந்தைக்கு வெளியிட தயாரான நிலையில் மஞ்சள் கையிருப்பு கைப்பற்றப்பட்டதாக அதிகார சபையின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் இந்த மஞ்சள் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டது என தெரிய வந்ததாக அந்த அதிகாரி மேலும் தெரிவித்தார்.